தாய் தமிழ் வாழ்க தலைவர் பிரபாகரம் வாழ்க இனக்கு ஒன்றுதான் தமிழ் இனத்தின் விடுதலை வாருங்க ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தவறுகள் செய்தால் தட்டி கேட்கலாம் ஏன்னா இது ஜனநாயக நாடு அப்படின்னு நாம் கொள்கிறோம் இங்கு இந்த ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க பயந்துக்கிறாங்க கேள்வி கேட்டால் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்களோ இல்லை கொலை செஞ்சிருவாங்களோன்னு பயந்துக்கிறாங்க பாருங்க அப்படிதான் இங்க ஒரு இளைஞர் எப்படி அநீதிகளை தட்டி கேட்கிறாரு பயத்துடன் பாருங்க பாக்கலாம் இந்த வீடியோல தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கங்க எனக்கு பேசுறது கூட பயமா இருக்குங்க ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பேசுனா உடனே உள்ள பிடிச்சி போட்டுல சொல்றேன் தெரியலயா ஆனா என்னுடைய ஆதங்கத்தை எங்க மக்களின் சார்பா பொதுமக்களின் சார்பா நான் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேங்க ஏன்னா நான் வந்து ஓட்டு போட்டேங்க அதை வெறும் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இன்கம் சர்டிபிகேட் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்காம வாங்க முடியலங்க அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு இல்லீங்களா வருவாய்த்துறை அதை நம்பிதான் எங்க வாழ்க்கை எங்க மாதிரி சாதாரண ஆட்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வருவாய் துறையோட தாசில்தார் இவங்க தான் எங்களுக்கு அதிகபட்சம் இவங்களுடைய எல்லா சோழி முடிஞ்சிடும் நீங்க வந்து இவங்க எதுக்கடத்தால் வருவாய் நாங்க அங்கதான் ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ஆட்டோ டிரான்ஸ்பர் ஆகணும் பட்டா அப்படின்னு சட்டம் அமலுக்கு வந்துருச்சுங்க ஆனா ஆகல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரில ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அது ஆகல இப்பதான் போய் விஓ பார்த்துட்டு அப்படியே வரங்க பட்டா டிரான்ஸ்பருக்கு ஊர்ல ரொம்ப ஓப்பனாகவே அந்த வின போட்டு தாசில்தாருக்கு வந்து பணம் போகல அதனால உங்களுடைய நீங்க அப்ளை பண்ண சர்டிபிகேட் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நீங்க திரும்ப அப்ளை பண்ணிட்டு தாசில்தாரா ப்ரூஃப் பண்ணிட்டு நேரா பாருங்க ஏன் நேராக தானே அந்த டிஜிட்டல் சேவைன்னு சேவை வச்சிருக்கீங்க எல்லா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கு உங்கள்ட்ட ஒரு போர்ட்டல் இருக்கு டாக்குமெண்ட் நம்பர் போட்டா அந்த டாக்குமெண்ட் பேக்கா ஒரு நாள் உங்களுக்கே தெரிஞ்சிருப்போதுங்களா இதுக்கு நேரா டாக்குமெண்ட் வாங்கி அந்த பணம் கரு கருமத்தை நீங்க கேட்டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபராக பண்ணி தொலைச்சிட்டு போறோம் நீங்க எங்களுக்கு கேட்கறதுக்கு நாங்க கிடக்கிறோம் இல்ல இந்த லஞ்ச துறையில ஒன்னு இருக்கா இல்லையானு தெரியலீங்களா ஐயா தயவு செஞ்சு கொஞ்சம் காப்பாத்துங்க எங்களுக்கு ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அவர் ரொம்ப சாதாரணமா ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பட்டா டிரான்ஸ்பர் பத்தாயிரம் வாங்குறேன் ஐயா பத்தாயிரம் எங்களுடைய மூணு மாசம் செலவுங்க எங்களுடைய மூணு மாசம் செலவுங்க எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க இந்த தெரியல இந்த வீடியோ வந்து நாளைக்கு வைரலா போகலாம் இல்ல இதனால வந்து எனக்கு பிரச்சனை வருமானு கூட தெரியல நான் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட ஏதாவது அலிகேஷன் வைக்கிறானா அப்படின்னா குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய நிலை எனக்கு இல்ல ஏன்னா அதை தாண்டி எனக்கு நிறைய பர்சனல் ஒர்க் இருக்கு இது என்னுடைய வழி வேதனை இது என்னுடைய வழி இல்ல பொதுமக்களுடைய வழி வேதனை ஒவ்வொருத்தரும் அந்த தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து ஆர் ஆபீஸ்ல இருந்து புலம்பிக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு கண்கலங்கி வெளியில வர்றத பாக்க முடியுது காசு கேக்குறாங்க கொடுக்குறோம் ஒரு அம்மாவுக்கு காசு கேக்குறாங்க அந்த அம்மா மீட்டிங் எங்க போயிட்டாங்க கடலூருக்கு காசை வேற ஒருத்தவங்கள்கிட்ட கூ அவங்கள்ட்ட சொல்லிருக்கேன் அவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்கள்ட்ட வெரிஃபை பண்ணிட்டு போங்கிறாங்க அவங்க பேர் ஹெச்டிடி ஏதோ தலைமை இணை எழுத்து துணை வட்டாட்சியர் ஏதோ சொல்கிறாங்க அந்த பதிவு பேரு அந்த அம்மா அவங்க போனை போட்டு என்ன பேசுறாங்க ப்ரூஃப் எல்லாம் சார் மேம் எல்லா ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கு ஏன் எங்கள்கிட்ட ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னென்னு தெரியல தாசுதாரா ரிஜெக்ட் பண்ணுறேன் நீங்கள் ஒரு முறை டாக்குமெண்ட் எடுத்துன்னு தாசுதார பாத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா எங்களுக்கு ஒன்றும் புரியலங்க எங்களுக்கு நாங்கள் ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேங்க எனக்கு இவ்வளோ பெரிய அழுத்தம் இவ்வளோ பெரிய பிரஷர் இல்லைங்க இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு சர்டிபிகேட்டுக்கு ரெண்டாயிரம் நாங்க ஒரு பத்து சர்டிபிகேட் நான் எங்க போறதுங்க ஐயா நாங்க எங்க போறதுங்க ஒரு மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறோம் எங்க போவான் இது அரசு அதிகாரிகள் ஒழுங்கா சம்பளம் தரலையா இல்ல என்னங்க பிரச்சனை இவ்வளவு ஓபனா பொதுமக்கள் இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க கேட்ட பணத்தை கேட்டு சரி அந்த கருமத்தை கேட்டு கொடுத்துருவோங்கிற முடிவுக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கி தயங்கி எப்படி நமக்கு எல்லாம் சுத்தி ஆளுங்க இருக்காங்களே இந்த பணத்தை எப்படி வாங்குவாங்கங்கிற தயக்கத்தோட நாம வெளியில வரங்க நான் வெளியில வரேன் அவர் ஏன் என்னாச்சு ஏன் வெளில போறீங்க அப்படின்னு சொல்லி அத்தனை கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கு முன்னாடியே அந்த பணத்தை வாங்குறாங்க அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னையும் பாக்குறாங்க அவரையும் பாக்குறாங்க எல்லாருமே ஒரு கட்டற்ற சுதந்திரத்தோட இன்னைக்கு லஞ்சலம் ஊழலும் லஞ்சமும் ஊழலும் வந்து இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது தெரியலங்க எங்க சாமானியனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியலங்க